பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. நேற்று ஒரு விவசாயி வந்து கடைக்கு வந்திருந்தார். நான் இதுவரையிலும் கெமிக்கலில் தான் பண்ணிட்டு இருந்தேன், இனிமேல் இயற்கைக்கு மாறலான்ட்டு இருக்கிறேன். இப்போ பாதியில் மாறினா இது வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அடுத்த வருஷம் நான் ஃபஸ்ட்ல இருந்தே பயோவுக்கு மாறி வந்துடுறேன், நல்ல ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஐயா அப்படி தேவையில்லை, நீங்கள் வந்து எப்போ வேணாலும் பயோவும் கெமிக்கலும் ஒன்றாவே பண்ணலாம். அதுக்கும் இதுக்கும் ஒரு கால இடைவெளி விட்டு பண்ணிங்கனாவே போதுமானது. நீங்கள் ஃபுல்லாக பயோ வர வேண்டியதில்லை, ஃபுல்லாக கெமிக்கலும் பண்ண வேண்டியதில்லை, ரெண்டையும் கலந்து பண்ணுங்க. உங்களுக்கு செலவு குறைஞ்சு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ரசாயன உரங்களை 1ஆம் தேதி கொடுக்கலான்னு இருக்கிறோம் அப்படின்னா அதை கொடுக்க வேண்டாம். அதை வந்து ஒரு வாரத்துக்கு தள்ளி போடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மண்ணையும் வேரையும் சுத்தம் பண்ணணும். அதுக்கு வந்து சூடோமோனஸ் விரிடி பேசுலோமைசஸ் இதை வந்து தரைவெளியில 1ஆம் தேதியே நம்ம கொடுத்துருவோம். அப்படி கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து 7ஆம் தேதி ரசாயன உரத்துக்கு போய்க்கலாம். 1ஆம் தேதி கொடுத்துட்டு உங்க வேர் மண் இதெல்லாம் நல்லா சுத்தமாயிரும். சுத்தமானதுக்கு அப்புறம் 7ஆம் தேதி வந்து நீங்க ஆல் 19ஓ ஆல் 20ஓ இந்த மாதிரி ரசாயன உரங்களை தரைவழியில கொடுத்து விட்டுருங்க. அப்படி கொடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா உங்க வேர் சுத்தமா இருக்கிறதுனால நீங்க கொடுத்த உரங்களை முழுமையா பயிர் வந்து எடுக்க ஆரம்பிச்சுக்கும். அதுக்கப்புறமா நாம கொடுத்த உரங்கள் முழுமையா எடுத்துக்கும் அப்படின்னா அதுலயும் கொஞ்சம் கீழே மண்ணில் விட்டு போயிருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த 7 நாள் கழிச்சு 1ஆம் தேதி இதை கொடுக்குறோம், 7ஆம் தேதி ரசாயன உரங்களை கொடுக்குறோம். அடுத்து வந்து 14ஆம் தேதி வந்து நம்ம எதை கொடுக்கணும் அப்படின்னா என்பிகே கன்சார்டியா அப்படிங்கிற உயிர் உரத்தை நம்ம தரைவழியில கொடுக்கும்போது மீதம் இருக்கிற நம்ம ரசாயன உரங்களை எல்லாம் உடைச்சு செதைச்சு உங்க பயிரினுடைய வேர்கள் முழுமையா எடுத்துக்கிறதுக்கு இது வந்து உதவியா இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு விருந்து சாப்பிட போறோம். முதல்ல என்ன பண்றோம், கையில் இருக்கிற அழுக்கையெல்லாம் சுத்தம் செய்யறோம். அப்போ அது சோப்பை போட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணுறேன். அது எந்த மாதிரி அப்படின்னா இந்த 3 மருந்துகள் மாதிரி தான் நம்ம சூடோமோனஸ் விரிடி பேசுலோமைசஸ் மாதிரி கையை நல்லா கழுவிக்கிறோம். இங்கே வேற நல்லா கழுவி விடுறோம். ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுறோம், நல்லா சாப்பிட்றோம். இலையில இனிப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் அறுசுவை உணவுகளையும் சாப்பிட்றோம். அது வந்து இங்கே ரசாயன உரங்கள் மாதிரி. மூணாவது என்ன பண்ணுற, சாப்பிட்றது முழுமையாக ஜீரணமாகணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு இனிப்பு துண்டுகளோ அல்லது லெமன் ஜூஸோ நம்ம பருகும்போது சாப்பிட்ட சாப்பாடு வந்து முழுமையாக ஜீரணமாயிரும். அது வந்து என்ன பண்ணுறோம்னா இந்த என்பிகே கன்சார்ட்டா மாதிரி. இன்னொரு முறை சொல்கிறேன், 1ஆம் தேதி வேரையும் மண்ணையும் சுத்தம் பண்ணுறதுக்கு சூடோ விரிடி பேசுலோவை கொடுக்குறீங்க.
7ஆம் தேதி ரசாயன உரங்களை நீங்கள் கொடுக்குறீங்க. கொடுத்ததை முழுமையாக எடுக்கிறதுக்கு மறுபடியும் 14ஆம் தேதி வந்து நீங்கள் என்பிகே கன்சார்டியா கொடுத்தீங்க அப்படின்னா முழு ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக எடுக்க முடியும். இந்த மாதிரி மூணையும் கலந்து குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பின்னாடி கொடுக்கும்போது அது நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும், ஒரு நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.